நுவரெலியா மாநகர சபையின் ஊடாக புதிதாக முழுமையாக நிர்மாணிக்கப்பட்ட குப்பை முகாமைத்துவத்திற்கு பயன்படுத்துவதற்காக 10 குப்பை சேகரிக்கும் வண்டிகள் இன்று புதன்கிழமை துப்புரவு பணியாளர்களிடம் கையளிக்கப்பட்டது. நுவரெலியா நகராட்சிக்குட்பட்ட அனைத்து சிறிய வீதியில் நாள்தோறும் சேகரமாகும் குப்பைகளை துப்புரவு பணியாளர்கள் சென்று சேர்ப்பதற்கு பயன்படுத்தும் புதிய குப்பை தள்ளுவண்டிகளை நுவரெலியா மாநகர சபையின் முதல்வர் உபாலி வணிகசேகர இணைந்து வழங்கி வைத்தார். குறித்த நிகழ்வில் நுவரெலியா நகராட்சி அலுவலர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உடனிருந்தனர். குப்பைகள் அதிகரிப்பால் விரைந்து பணியை முடிப்பதற்கு சிக்கல்கள் காணப்பட்டதாலும் பழைய குப்பை சேகரிக்கும் வண்டிகள் முறையான பராமரிப்பு இல்லாததால் குப்பை சேகரிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டதாலும் நுவரெலியாவில் குப்பையால் சூழல் மாசுபடுவதை தடுக்கும் நோக்கில் புதிய வண்டிகள் வழங்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.